அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தின் பதிமூன்று இரவுகளை பதிமூன்றாவது இரவை அடைந்து இறைவனுக்காக வேண்டி தொழுகை முடித்துவிட்டு அவனுடைய அருள்மறையாம் குர்ஆன் ஷரீஃபிலிருந்து சில ஆயத்துகளை ஓத கேட்டு பதிமூன்றாவது நோன்பிற்காக வேண்டி தயாராக இருந்திருக்கின்றோம். அல்ல ரஹ்மான் ரமதானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு நேரங்களையும் நன்மைகளாக மாற்றி நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. உடல் ஆஃபியத்தோடும் உடல் சிஹத்தோடும் மன வலிமையோடும் இந்த ரமதானை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் பலவிதமான அத்தாட்சிகளை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக சொல்லுவான் என்று சூரா கஹஃபில் ஒரு சில கொஞ்சம் சூரா சூரா மரியம், சூரத்து தாஹா, இந்த மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கின்றது. சூரத்துல் அம்பியா என்று சொல்லக்கூடிய சூறாவில் ஒரு காஜிசு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கஹஃபுடைய சூறாவில் நிறைய வரலாறுகள் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான ஒரு வரலாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் நபின்னு சொல்கிறீங்கல்ல, உங்களை நபியாக ஏற்றுக்கணும்னா எங்களுக்கு மூணு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ஒன்று, ஒரு கூட்டம் ஒரு இடத்துல போய் உட்காந்து தூங்கி எந்திரிச்சு வருவாங்க, இந்த வாலிபர்களுடைய கூட்டம், அந்த கூட்டத்தை பற்றி சொல்லுங்கள். இரண்டாவது, ஜுல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னரை பற்றி உண்டான விஷயங்களை சொல்லுங்கள். மூன்றாவதாக ரூஹ் என்றால் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பதினஞ்சாம் நாள் ஆயிடும், எந்த விதமான பதிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துலேருந்து வராது. உடனே கேலியும் கிண்டலும் ஆக்கிடுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், இவர் நபி நபின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இந்த மூணு கேள்விக்கு ஒரு ஆளை பதில் சொல்ல முடியலை, அதனால் இவர் நபி இல்லை அப்படின்னு சொல்கிறக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா, நாயகமே நீங்கள் இனிமேல் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிடுவாங்க, நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. அல்லாஹ் பதினைந்து நாள் வஹி அப்படியே நிப்பாட்டி வச்சுருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த விதமான பதிலும் கொடுக்காம வெறும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இன்ஷா அல்லாஹ்னுடைய வார்த்தை நிறைய நபர்களிடத்துல அதிகமாக உபயோகிக்கப்படும், நிறைய பேர்த்திட்ட சுத்தமாக இருக்காது. அந்த இன்ஷா அல்லாவை எதுக்கு சொல்லணும் அப்படின்றது கூட தெரியாமல் இன்றைக்கி எல்லாத்துக்குமே இன்ஷா அல்லாஹ் சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்கிறோம். நிறைய நபர்கள் எதுக்கெடுத்தாலும் இன்ஷா அல்லாஹ், எதுக்கெடுத்தாலும் இன்ஷா அல்லாஹ், எதுக்கெடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுவோம். சில பேர் பார்த்தோம்னா அந்த நினப்பே இருக்காது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை வந்து கேட்கக்கூடிய நேரத்தில் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கண்டித்து அல்லாஹு தாலா பதினைந்து நாட்கள் வகியை நிப்பாட்டி வச்சிடறான். பதினைந்து நாட்களாக வகியை நிப்பாட்டி வச்சுட்டு என்னதான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்கன்னே தெரியல, தனக்கு என்ன செஞ்சிட்டோன்றதே தெரியல. பதினஞ்சு நாள் கழிச்சு ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. யார் ரசூலுல்லாஹ் இனிமேல் சொல்லும் பொழுது இன்ஷா அல்லாஹ் சொல்லி சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்கிறேன் அந்த மாதிரி சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்றதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அதை குர்ஆனிலும் அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். ஏன் அல்லாஹ் தாலா மறைச்சிருக்கலாம்ல, நபியை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கலாம். ஆனால் அதை குர்ஆனில் பதிவு செய்து நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பாடமாக அல்லாஹு தாலா இந்த குர்ஆனிலே போதனை செய்கின்றான் என்ற விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று நாள் பதினைந்து நாட்கள் கழித்து இந்த மூன்று கேள்விகளுக்கும் அல்லாஹு தாலா பதில் அனுப்புகின்றான். குகைவாசிகளை பற்றி, கஹுபாசிகளை பற்றி மொத்தமாக ஒரு அத்தியாயத்தை அப்படியே மொத்தமாக இறக்கி வச்சு கஹுபாசிகளை பற்றி நீங்கள் எல்லா விஷயத்தையும் சொல்லுங்கள். அதற்கப்புறம் அல்லாஹு தாலா அவர்கள் கேட்குறாங்க, ஜுல்கர்னைன்னா யாருன்னு சொல்லி ஜுல்கர்னைன் என்ற ஒரு மன்னரை பற்றி அல்லாஹு தாலா இந்த குர்ஆனில் இந்த கஹஃபினுடைய சூறாவில் பதிவு செய்வான். ஜுல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், ஆரம்ப காலத்தில் ஒரே அடிமைத்தனத்தோடு வாழ்ந்த ஒரு குடும்பத்தில் உள்ளவர், அடிமைத்தனத்தோடு வாழ்ந்த ஒரு சமுதாயத்தில் உள்ள ஒரு சாதாரண பிள்ளையாக வளருகின்ற பிறக்கின்றார், வளருகின்றார். சொல்லப்படுகின்றது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இருப்பதாக வரலாறுகளிலே இவருடைய வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. இந்த சமுதாயத்திலே ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே ஒரு மன்னர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த மன்னர் வந்து தனக்கு கீழே உள்ள அடிமையர்கள் எல்லாம் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளை, இந்த மாதிரி அந்த பிள்ளை வளரும் பொழுது வளர வளர திடீரென்று ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கின்றார்கள். ஏன் நாம தனியாக ஒரு ஆளுக்கு கப்பம் கட்டிக்கிட்டா நம்ம இன்னும் அடிமையாகவே வாழ வேண்டும்? அவருடைய சின்ன பிராயத்திலேயே ஒரு விஷயம் வெளியே வருது. மக்களிடத்துல சொல்லும் பொழுது மக்கள் எல்லாம் சொல்றாங்க, உனக்கு தேவையில்லாத வேலை, நாமெல்லாம் எப்படியோ பழகிட்டோம், இப்படியே அடிமையா இருந்தே பழகிட்டோம். எப்படின்னு பாருங்க, நாமெல்லாம் அடிமையா இருந்தே பழகிட்டோம், புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வராத, இருக்கிற வரைக்கும் அடிமையா இருந்து வாழ்ந்துட்டு செத்துட்டு போயிட்டே இருப்போம், ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வராத அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஜுல்கர்னைன் சொல்றாங்க, அப்படி கிடையாது, நமக்கு இதை தாண்டி சில நிறைய விஷயங்கள் இருக்குது நமக்குள்ள, நாம மேலே ஏறி வரணும், நாம எதுக்கு கப்பம் கட்டணும், நாம எதுக்கு இவர்களுக்கு அடிமையாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்ல சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வரும் பொழுது அவர்களுக்கு அப்போதான் ஒரு விஷயம் புரியுது. நம்மளுடைய மக்களுக்கு, நம்மளுடைய சமுதாய மக்களுக்கு ஒரு ஈமான் என்பது சுத்தமாக இல்லை. ஈமான் என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா அந்த மனி அந்த ஜுல்கர்னைன் என்று சொல்லக்கூடியவருக்கு உள்ளத்துல போடுகின்றான். இப்போ அல்லாஹுடைய பயம் என்ற ஒரு விஷயம் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய பயம் என்றது இல்லாததன் காரணமாகத்தான் நீங்க இந்த மாதிரி அரசருக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய மூதாதையர்களும் கழித்து விட்டார்கள், பின்னால் வரக்கூடிய உங்களுடைய சமுதாயங்களையும் நீங்க இப்படியே ஆக்கிடலாம்னு நினைக்கிறீங்க.
உங்கள் நீங்கள் அரசருக்கு பயப்படுறதெல்லாம் கப்பம் கட்டுறதெல்லாம் அடுத்த விஷயம். முதலில் உள்ளத்துல ஈமான கொண்டு வாங்க, அல்லாஹுக்கு மட்டும்தான் பயப்படும் என்ற விஷயத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சிறுபிராயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கூட்டத்துக்குள்ள பேசி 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 பலவிதமான எதிர்ப்புகளுக்கு மத்தியில ஒரு இடம் வருது. ஒரு வாலிபராக வரக்கூடிய நேரத்துல அங்கே இருக்கக்கூடிய மக்கள்களில் ஒரு சில நபர்கள் இவருடைய பேச்சுக்கு க கட்டுப்படுறாங்க. அப்போ அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கிறான், அல்லாஹுக்கு நாம அடிபணிய வேண்டும், அல்லாஹுக்கு மட்டும்தான் நம்மளுடைய பயம் என்பது இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் என்ன செய்யறாருன்னா தன்னுடைய சமுதாய மக்களிடத்துல எல்லா இடத்துலையும் எடுத்து சொல்லிக்கிட்டு வர்றார். கொஞ்சம் கொஞ்சமா போகுது. அந்த அரசர் வருஷ வருஷம் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கூட்டத்தை அனுப்பி கப்பம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இவங்களும் கப்பம் கட்டிக்கிட்டே அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவருக்கு எப்போ ஒரு கூட்டம் கூடுதோ உடனே இந்த துல்கர்னைன் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா அந்த கூட்டம் வரும் பொழுது, தூதுவர்கள் வரும் பொழுது, உங்களுக்கு கப்பம்லாம் கட்ட முடியாது, இனிமே இனிமே உங்களுக்கு கப்பம்லாம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மன்னருக்கு ஒரு லெட்டரையும் எழுதி அனுப்புறார். என்ன லெட்டர் அப்படின்னு சொன்னா, இனிமே உங்களுக்கு கப்பம்லாம் கட்ட முடியாது, நாங்கள் எதற்காக வேண்டி உங்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வந்த தூதுவர்கள் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் தான் இந்த ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு கப்பம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த மன்னர் என்ன செய்யறாரு, கோபம் ஆடாம சரி சின்ன பையன் தானே இவனுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ப ஒரு மட்டையும் ஒரு பந்தையும் பரிசா அனுப்பி, இந்தப்பா இதை வச்சு விளையாடு, இதை வச்சு விளையாடு, நீ இதுக்கு தான் லாயக்கு, நீ மன்னருடைய விஷயத்தெல்லாம் தலையிடாத, இல்லை அப்படின்னு சொன்னா என்னுடைய கூட்டம் வந்து உன்னுடைய மொத்த கூட்டத்தையும் அற கைது பண்ணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க கொடுத்து கொண்ட நீங்க அனுப்பிய அந்த அன்பளிப்பை நான் அன் அன்போடு பெற்றுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னா நீங்க அனுப்பின அந்த மட்டை தான் இந்த அரசாங்கம், இந்த அரசு, இந்த ராஜ்யம், இந்த பந்து இருக்குதே, இந்த பந்து தான் நீங்க. இந்த மட்டையை வைத்து உங்களை நான் கண்டிப்பாக, இந்த பந்தை நான் கண்டிப்பாக அடிப்பேன், நான் விளையாட்டாகவே எடுத்துக்கொள்கிறேன் என்பதாக அந்த சிறுபிராயத்திலேயே மன்னர் அனுப்பிய ஒரு விஷயத்திற்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு பதிலை கொடுக்கின்றார். இதை இருக்கக்கூடிய சமுதாய மக்களுக்கு எல்லாம் ஒரு உணர்ச்சி வசமாக ஆகின்றது. ஆஹா, அப்ப துல்கர்னைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதோ உண்மைதான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கூடுது. இப்ப மன்னர் கோவப்படுறாரு. இங்கே துல்கர்னைன் அவர்களுக்கு தன்னுடைய சமுதாய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் தான் நமக்கு எல்லா விஷயத்தையும் தருகின்றான் என்ற ஒரு உணர்ச்சியை கொண்டு வருகின்றார்கள். இந்த சமுதாய மக்கள் வெகுண்டெழுகின்றார்கள். மன்னரும் போருக்கு தயாராகின்றார். ஆனால் போருக்கு மன்னர் தயாராவதற்கு முன்பதாக துல்கர்னைன் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா மொத்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு மன்னர் இடத்துல போறாங்க. மொத்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு போகும்பொழுது அங்கே உள்ள மக்கள்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருகின்றது, துல்கர்னைன் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய அந்த சமுதாயத்திலிருந்து சில மக்கள்களை இங்கே கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. உடனே மக்கள் மன்னர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வராரு, ஒரு இடத்துல எதுக்கு போரெல்லாம் பண்ணிக்கிட்டு பார்த்தா ஆளை பார்த்தா ரொம்ப விகாரமா தெரியுது, ரொம்ப பயங்கரமா தெரியுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா மன்னர்கிட்ட போய் சொல்றாங்க. மன்னர் இன்னும் கொஞ்சம் கோவப்படுறாரு. ஒரு விளையாட்டு பையனுக்கு பேச்சை கேட்டுக்கிட்டு நான் அடிமையாக வேண்டுமா, நான் என்னுடைய அரசாங்கத்தை அவன் கையிடத்துல கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பயங்கரமா கோவத்தோட தன்னும் தானும் ஒரு படையை கிளப்புறார். இந்த விஷயம் அப்படியே சுல்கர்னைனுக்கு தெரிய வருது. இப்போ அந்த ஒற்றை ஒற்றர்கள் எல்லாம் இருப்பார்கள், போய் போய் சுத்திட்டு வந்து செய்தி கேட்டுட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லும் பொழுது மக்களிடத்துல சொல்றாங்க, உடனே சமுதாய மக்களிடத்துல இந்த மன்னர் பயந்துட்டான், நம்மளை பத்தி நம்மளா பெரிய ஆள் அப்படின்ற விஷயத்தை விட்டுட்டு சுல்கர்னைன் சொல்றாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வை நாம பயந்தனால, அல்லாஹ்வுடைய மீது உரையச்சம் கொண்டதுனால, அல்லாஹ் அவர்களின் மீது அவர்களுடைய உள்ளத்துல நம்மின் மீது உண்டான ஒரு பயத்தை போடுறான் பாருங்க அப்படின்னு சொல்லி இறைவனுடைய அந்த இறையச்சத்தை இன்னும் கொஞ்சம் ஊட்டுறார் மக்களுக்கு. இன்னும் கொஞ்சம் ஊட்டி இன்னும் பலமான ஒரு அணியாக அந்த இறைவனுடைய பயபக்தியான பயபக்தி உள்ள ஒரு அடியார்களாக அங்கே சென்று அந்த மக்கள்களை போற மன்னர்களுக்கு எதிராக போரிடுகின்றார்கள். முதல் வெற்றி அங்கே கிடைக்கின்றது. ஹஸரத் துல்கர்னைன் அவர்களுக்கு அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு கொடுக்கின்றான் என்று சொன்னால், இங்கே கிடைக்கக்கூடிய முதல் வெற்றி சூரியன் உதைக்கும் சூரியன் மறையும் திசையிலிருந்து சூரியன் உதிக்கும் திசை வரைக்கும் இன்னும் வடக்கும் தெற்கும் நான்கு திசைகளிலும் ஹஸரத் துல்கர்னைன் அவர்கள் பயணம் செய்து ஒவ்வொரு இடமாக சென்று ஒவ்வொரு இடமாக சென்று அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இறையச்சத்தை கொடுப்பார்கள், இறைவனுடைய ஏகத்துவத்தை எடுத்து வைப்பார்கள். கேட்டா அவங்களுக்கு நல்லது ஹஸரத் துல்கர்னைன் சொல்லிடுவாங்க, சமுதா ச சமாதானத்தோடு வந்துருவாங்க. யாரெல்லாம் கேட்கவில்லையோ அவர்களுக்கெல்லாம் எப்படி அவர்களை புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைக்கக்கூடிய ஒரு நபர். மிகவும் கம்பீரமானவனாகவும் இருப்பார், மிகவும் கண்டிப்புடனாகவும் இருப்பார். அதே போன்று அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன். அல்லாஹு தாலா திருப்பி திருப்பி சொல்லுவான், சும்மா அத்பஅ சபபா, சும்மா அத்பஅ சபபா. அவர் இங்கிருந்து அங்கிருந்து கிளம்பினார். அங்கிருந்து சூர சூரியன் மறையும் இடத்திற்கு முதல்ல போவாங்க, சூரியன் மறையக்கூடிய இடத்தை பார்ப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்ப்பாங்க, அங்கிருந்து கிளம்புவார், சூரியன் உதிக்கக்கூடிய இடத்துக்கு வருவாங்க, அங்கே வந்து பார்த்தா மக்கள்கள் சூரியனோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்ப்பாங்க. அல்லாஹு தாலா பதிவு செய்வான், சூரியனுக்கும் அந்த மக்களுக்கும் எந்த விதமான திரையும் இருக்காது. நமக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு திரை அப்படின்னு சொல்லி நமக்கு கட்டடம் இருக்குது, மரம் இருக்குது, இதை தாண்டி இரவு என்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெறும் சூரியனோடவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு இரவுன்னா என்னன்னு தெரியாது. அந்த சூரியனுக்கும் தனக்கும் மறைப்பாக ஒரு கட்டடம், ஒரு திரை, ஒரு மரம் எதுவுமே இருக்காது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்வான் அந்த மக்களை பத்தி. இந்த மாதிரி மக்கள்களையும் ஹஸரத் துல்கர்னைன் சென்று சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லா விதமான மனிதர்களையும் சந்தித்து விட்டு எல்லா இடங்களிலும் சென்று விட்டு கடைசியாக ஹஸரத் துல்கர்னைன் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஹயாத்துல் மா என்று சொல்லக்கூடிய ஒரு நீர், அந்த மாதிரி அந்த நீரை நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். ஹஸரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் அதை அறிந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஹஸரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹஸரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருவர்களும் இந்த தண்ணீரை தேடி தான் பயணம் புறப்படுவார்கள். இருவர்களும் தண்ணீரை தேடி பயணம் புறப்பட்ட பொழுது ஹஸரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்துவிடும், ஹஸரத் துல்கர்னைன் அலை துல்கர்னைனுக்கு கிடைக்காது. மிகவும் பிறகு கூட இரு இருவர்களும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அல்லாஹு தாலா நபிமார்கள் அல்லாமல் ஒரு சில நபர்களை மட்டுமே குர்ஆனிலே பதிவு செய்வான். அப்படிப்பட்ட உத்தமர்களில் ஹஸரத் துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய இவர்களும் ஒரு நபர். இவர்களுடைய வரலாறுகளை முஷ்ரிக்கீன்களும் காஃபிர்களும் கேட்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல. அல்லாஹு தஆலா பதினைந்து நாள் வஹியை நிப்பாட்டி, எதற்காக வேண்டி? இன்ஷா அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை சொல்லாததுனால பதினைந்து நாள் வஹியை நிப்பாட்டி இன்ஷா அல்லாஹ்வுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹு தாலா நபிக்கும் நமக்கும் உணர்த்தி இது போன்ற சம்பவங்களை அல்லாஹு தாலா குர்ஆனில பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சாதாரண ஒரு அடிமை குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அடிமை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, அடிமை சந்ததிகளில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் துல்கர்னைன் என்று அல்லாஹு தாலா அவருக்கு பட்டம் கொடுத்து கிழக்கிலிருந்து மேற்கு வரை ஆட்சி செய்ததன் காரணமாக இரண்டு கொம்புடையவர் என்பதாக அவர்களுக்கு ஒரு பட்டத்தையும் கொடுத்து அந்த பட்டத்தோடு அல்லாஹு தாலா இவரை குர்ஆனில் பதிவு செய்கின்றான் என்று சொன்னால், அவருடைய உள்ளத்தில் வந்த ஒரு சின்ன விஷயம், இந்த மனிதர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நாம் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும் என்ற ஒரு சின்ன விஷயம் அவர் எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் பின்னால் வருகின்றார், குர்ஆனிலே பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு அவருடைய வாழ்க்கை மாறுகின்றது என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, இரையச்சம் என்பது நம்ம ஒவ்வொருவர்களுக்கும் எல்லா விஷயங்களிலும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். நம்முடைய வாழ்க்கையில எந்த நேரமும் இரையச்சம் என்ற ஒரு விஷயம் நம்மளோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததியர்களுக்கும் நம்முடைய சமுதாயத்தின் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா இரையச்சத்தோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.